அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக குழந்தை லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு உண்டான கிரகம் குரு. அந்த குரு ஒன்று மறைந்திருக்கணும், இல்லை ஏதோ ஒரு கிரகத்தோட ராகுவோட கிரகணமாக இருக்கணும். அது இல்லை குருவினுடைய தசா புத்திகள் வராமல் இருக்கிற நிலையில் அந்த குழந்தை லேட்டாகும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் தான் குழந்தை லேட்டாகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். ஒரு ஜாதகத்தில் குழந்தை லேட்டாகுது அப்படின்னாவே குரு ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு இருந்தால் தான் நடக்கும். சரி, ஒரு கிரகம் அதாவது ராகுவுடன் குரு கிரகணமாயிருந்தால் குழந்தையை கொடுக்குமா? ஒரு உண்மையான ஒரு ஜாதகத்தை போட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஜாதகம் திரையில் வந்துடுச்சு. சிம்ம லக்கணம், லக்கணத்திலேயே புதனும் சூரியனும், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், 5ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்தில் சனி, 11ஆம் இடத்துல ராகுவோட குரு 3 டிகிரிக்குள் கிரகணமாக இருக்கிறார். 12ஆம் இடத்துல சுக்கிரன். பொதுவாக 2 கிரகங்கள் பூமியின், அதாவது சூரியனுக்கு உள்வட்ட கிரகங்கள் வர்றது சுக்கிரன், வெளிவட்ட கிரகத்தில் வர்றது குரு. இது எதிர்கிரகங்கள், எதிர்மறையான கிரகங்கள். அப்போது ஒரு குழந்தையை கொடுக்கணும் அப்படின்னா சுக்கிரனும் வலுவாக இருக்கணும். குழந்தையை கொடுக்கறதுக்கு தாம்பத்திய சுகம் அப்படிங்கிற ஒரு மூலமாக தான் காமம் என்கிற அடிப்படையில் தான் குழந்தை பிறப்பு இந்த பூமியில் நிகழுது. அப்போ அந்த காமத்துக்கு காரணமான கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருக்கான்னு முதல்ல பார்த்துடணும். குழந்தை வேணும்னா சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும். காமம் தேவைப்படும். காமத்தின் மூலமாகத்தான் குழந்தையை பெறும் அமைப்பு கிடைக்கிறது. அப்படிங்கிறப்ப இந்த ஜாதக அமைப்பின்படி பாருங்கள். 12இல் சுக்கிரன், தனித்த சுக்கிரன், குரு சனியினுடைய பார்வையில் இருந்தாலும் ஒரு வளர்பிறை சந்திரன் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிறப்ப சுக்கிரன் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார். சரி, இப்போ ஒரு குழந்தை லேட்டாகுது, லேட்டாகிறதுக்கு என்ன காரணம்னு ஒரு கண்ணோட்டமாக இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா, லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியாகி குரு, லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியாகி 5இல் கேது நின்று, ராசிக்கு 5ஆம் அதிபதியாகி குரு. அப்போது ராசி லக்கணத்துக்கு 2க்கும் அதிபதியான 5ஆம் பாவத்துக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய 5ஆம் பாவத்துக்கு அதிபதியான குரு ராசிக்கு 8இல் மறைந்து ராகுவுடன் 3 டிகிரிக்குள் கிரகணமாயிருக்கிறார். அப்போது பொதுவாக நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம், இந்த ஜாதகத்துக்கு குழந்தை லேட்டாகுதா இல்லை குழந்தை இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவோம்.
குரு ராசிக்கு 8ல் மறையுது, ராகுவுடன் கிரகணமாக இருக்குது. எடுத்தோன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குழந்தை லேட்டாகும். சில பேர் சொல்கிறது குழந்தை லேட்டாகும். சில பேர் என்ன சொல்லுவாங்க? குழந்தை இருக்காது. காரணம், ராசி லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியான குரு ராகுவுடன் கிரகணமாயிருக்கிறார், ராசிக்கு 8ல் மறைந்திருக்கிறார். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய ஒரு பொதுவான எடுத்தோன்ன பலனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஜோதிடத்தினுடைய ஒரு மைனூட்டான உள்ளே போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, எப்போ குழந்தை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற நிலைக்கு நம்ம உள்ளே போகும்பொழுது தான் எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நம்ம ஜோதிடத்தை ஒரு தெளிவான முறையில் உள்ளே போய் ஒரு கணிக்கக்கூடிய அமைப்பில் போனோம்னா இந்த ஜாதக அமைப்பின்படி குழந்தை இருக்கும். மேலோட்டமாக பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாதது போல் தெரியும். காரணம் தான், ராசிக்கு 8ல் குருமறைந்து ராகுவுடன் 3 டிகிரிக்குள் அஸ்தமனமாகி கிரகணமாகி இருக்கிறார். சரி, ராகு புத்தியோ ராகு திசையோ வந்தால் கொடுக்குமானா, குருவினுடைய காரகத்துவத்தை ராகு கொடுக்காது. காரணம், ராகு நிழல் கிரகம், அதாவது ஜட காரகத்துவம், உயிர் காரகத்துவம். இது ஒரு நிழல் கிரகமான ராகு கொடுக்க போகிறதில்ல, கொடுக்க முடியாது. ஜட காரகத்துவத்தை கொடுப்பார். லக்கணத்துக்கு 11இல் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அந்த வீடு கொடுத்த புதன் லக்கணத்தில் திக்பலமாக இருக்கிறார். தன்னை நண்பனாக நினைக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்திருக்கிறார். புதனுக்கு அஸ்தமன தோஷம் இல்லை. இப்படிங்கிற நிலையில் அதனோட தசா புத்திகளில், ராகு தசா புத்திகளில் வருமானம் சம்பந்தப்பட்ட வெளியிடத்துல நகர்த்தி, ராசிக்கு 8ஆம் இடம் இல்லையா, 8ஆம் இடம் ஒரு சுபரின் வீட்டில் அமைந்து சுபருடன் இணைந்து வீடு கொடுத்த புதனும் ஒரு சுபராகி லக்கணத்தில் திக்பலமாக இருக்கும் நிலையில் தான் வீட்டை விட்டு வெளியே நகர்த்தி வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த ராகு செய்யும். ஆனால் குழந்தையை கொடுக்குமா அப்படின்னா ராகு கொடுக்காது. உயிர் காரகத்துவமான குருவினுடைய காரகத்துவத்தை, அதாவது உயிர் காரகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகாரம் நிழல் கிரகத்துக்கு இல்லை. அப்போது குரு புத்தியில் தான் நடக்கணும். குரு திசையோ குரு புத்தியிலையோ நடக்குமா, குழந்தையை கொடுக்குமா அந்த கிரகம் அப்படிங்கிறதான் இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இங்கே பாருங்கள், சிம்ம லக்கணமாகி லக்கண சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்கிறார்கள். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 7-8 நாள் அமாவாசை விட்டு நகர்ந்த நிலையில் அமாவாசை முடிஞ்சு வளர்பிறையில் சனியின் பார்வையில் இருந்தாலும் சந்திரன் வளர்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அங்கே நீசமெல்லாம் எடுக்க வேண்டாம், ஏன்னா வளர்பிறை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். சனியின் பார்வை இருந்தாலும் சந்திரனின் அதியோக பார்வையில் இருக்கும் கிரகங்களின் தசாபுத்திகளில் நல்ல பலன்களை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விதி. சந்திரன் நல்லது செய்கிறாரா இல்லையாங்கிறது அது வேற. சந்திரனுடைய அதியோக பார்வை வளர்பிறை சந்திரன் பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற நிலையில் அந்த சந்திரனுடைய அதியோக பார்வையை பெறும் 6, 7, 8 இருக்கும் சுபகிரகங்கள் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் ஒரு நல்லபடியான செயல்களை செய்யும் என்பதுதான் ஒரு விதி. அப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி லக்ன கேந்திரத்தில் சந்திரன் நின்று 12ஆம் அதிபதியாக இருந்தாலும் விரையாதிபதி தான். ஆனால் அதனுடைய பார்வையை பெறும் கிரகங்கள் நன்மையை செய்யும். அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல குரு குழந்தையை கொடுக்குமா? குரு ராகுவுடன் அஸ்தமனமாய் கிரகணமாகிவிட்டார். 3 டிகிரிக்குள் தன்னுடைய காரகத்துவத்தை எதையுமே செய்ய முடியாத நிலையில் குரு அங்கே இருக்கிறார். இதுதான் ஜாதக நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது அதானே தெரியுது. குரு கிரகணம், லக்கணக்கு 5ஆம் இடத்துல கேது, ராசிக்கு 5ஆம் அதிபதி ராகுவுடன் கிரகணம். அப்படிங்கிற நிலையில் 5ஆம் அதிபதி 5ஆம் பாவம் கெட்டுவிட்டது. லக்கணத்துக்கு 5ஆம் பாவம் கெட்டு ராசிக்கு 5ஆம் பாவகாதிபதியான குரு ராகுவுடன் கிரகணமாகி 3 டிகிரிக்குள் கிரகணமாகி முழுவதுமாக தன்னுடைய குழந்தையை கொடுக்கக்கூடிய தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு மறைஞ்சு டெத் ஆயிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். 3 டிகிரிக்குள்ள ராகுவோட கிரகணமானால் என்ன நடக்கும்? தன்னுடைய காரகத்துவத்தை முழுவதுமாக இழக்கும். அதாவது ஒரு அடுத்தவங்க புரிகிற மாதிரி சொல்லும்போது, யோசனை பண்ணும் பொழுது, திங்க் பண்ணும் பொழுது மேதாவியாக திங்க் பண்ண வேண்டும். சொல்லும் பொழுது பாமரனாக பேச வேண்டும் அப்படிங்கிற விதி தான். அதாவது அப்படி சொல்லும் பொழுது தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியும். சாதாரணமாக நேருக்கு நேர் உட்காந்து ஒரு நண்பர்கள் மாதிரி பேசும் பொழுது தான் ஒரு சில விஷயங்கள் தெளிவாக புரியக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்படிங்கிற நிலையில் இங்கே பாருங்கள், ராசிக்கு 5ஆம் அதிபதியாகி லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியாகி ராகுவுடன் குரு கிரகணமாகிவிட்டார். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? குரு எதையும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார் அப்படின்னு தானே அர்த்தம். ஆனால் இங்கே என்ன பலன் இந்த இடத்துல மாறும்? குழந்தையை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிற நிலைக்கு வரும்போது இந்த இடத்துல தான் நம்ம அதாவது குருவுக்கு ராகுவுடன் கிரகணமாகி எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. சுக்கிரனோட தொடர்போ தனித்த புதனோட தொடர்போ அங்கே குருவுக்கு இல்லை. அப்போ கிரகணம் ஆயிட்டார். ராசிக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அப்போ இந்த இடத்துல எப்படி நடக்கும், குழந்தையை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு உள்ளே போய் ஒரு தெளிவாக பார்க்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஜோதிட பலன் தெரிஞ்சக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். எப்படி குழந்தையை கொடுக்கும்னு சொல்லியாச்சு, எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறதான் நம்ம ரொம்ப மைனூட்டாக திங்க் பண்ண வேண்டிய விஷயம். சந்திரன் வளர்வரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். தன்னுடைய நண்பனின் வீட்டில் இருக்கிறார், செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார். செவ்வாயின் வீட்டிலிருந்து வளர்வேறு ஒரு 8 நாள் தாண்டிய நிலையில் ஒரு 50% மேலே ஒளித்திறனுடன் இருக்கிற அந்த சந்திரனோட அதியோக பார்வை குருவுக்கு ஒரு விதி விலக்கு. இதுதான் பாயிண்ட்.
குழந்தையை குரு கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? குரு புத்தியில் குழந்தையை கொடுத்திருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? லக்கண ராசிக்கு 5ஆம் அதிபதி குருவோட கிரகணம் ஆயிடுச்சு, அது ரியல். முதலில் கெட்டு லேட்டாகி பிறகு அதனுடைய புத்தி வரும் பொழுது கொடுப்பதற்கான காரகம் சந்திர அதியோக பார்வை ஒரு காரணம். ராகுவுடன் குரு 3 டிகிரிக்குள் இணைந்து வலுவிழந்த நிலைக்கு ஒரு விதிவிலக்க சந்திரனுடைய அதியோக பார்வை. இதுதாங்க இந்த வீடியோவில் இந்த குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒரு மைனூட்டான பாயிண்ட். இந்த இடத்துல தான் பலன் தவறும். சந்திரனோட அதியோக பார்வை ரொம்ப முக்கியம். சந்திரன் இருக்கும் நிலையை பொறுத்துன்னு சொல்லிட்டான். அவர் விரையாதிபதியாகட்டும், அவர் என்ன ஆதிபத்தியத்துக்குரிய கிரகமாகத்தான் இருக்கட்டும், இருந்தாலும் சந்திரன் அதியோக பார்வையை வாங்கிய கிரகங்கள் தன்னுடைய தசாபுத்திகளில் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் நின்ற வீட்டின் வழியாக செய்யும். அது எப்படி கெட்டு போயிருந்தாலும் சரி, சந்திர அதியோக பார்வை ஒரு விதிவிலக்கு. அப்போ இந்த இடத்துல ராகுவுடன் குரு 3 டிகிரிக்குள் கிரகணமாக இருக்கிறது கிரகணமானது தான். ஆனால் அதனோட பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை பெறுவது சந்திரனுடைய அதியோக பார்வை. நல்லா புரியுதுங்களா? 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலும் சந்திரனோட அதியோக பார்வையால் இந்த ஜாதகரை தன்னுடைய சொந்த இடத்திலிருந்து வெளியே நகர்த்தி, தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே, ராசிக்கு 8ஆம் இடம் இல்லையா, வெளிநாடு, அதாவது வெளியூர், வெளி மாநிலம், இந்த மாதிரி இடத்துக்கு நகர்த்தி ராகு அங்கே நிற்கிறார். ராகு அதர், அதாவது வீட்டை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய அடுத்த மாநிலமாகட்டும் அடுத்த நாடாகட்டும் ஏதோ ஒரு இது சொந்த இடத்த விட்டு வெளியே நகர்த்தி, அந்த வெளியே நகர்த்தி அப்படிங்கிறதே 8ஆம் இடம் வந்துடுது. அந்த 8ஆம் இடத்தில் மறைந்து கிரகணமாயிருந்த நிலையில் ஒரு விதி விலக்கு சந்திரனுடைய அதியோக பார்வை. அப்போ வெளியே நகர்த்தி குரு தன்னுடைய புத்தியில் குழந்தையை கொடுத்திருக்கிறது. இதுதாங்க அந்த குரு என்ன நிலையில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறது. செய்யுமா, உயிர்காரகத்தை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது ஒரு சுபக்கிரக தொடர்பை பொறுத்து தான். சுபக்கிரகமாக இருந்தாலும் அங்கே டெத் ஆகிட்டார். குரு ஒரு இயற்கை சுபர். இந்த லக்கணத்தினுடைய யோகாதிபதி ஒரு ஆதிபத்தியத்துக்கு 5ஆம் அதிபதி ஆகி அதுக்கு ஒரு யோகாதிபதி ஆகி 8ஆம் இடம் மறைவு ஸ்தானமான அட்டமஸ்தானத்துக்கு அதிபதியான குரு 2 பாவத்துக்கும் கேந்திரத்தில் கிரகணமாக ராகுடன் கிரகணமாக இருக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில் குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுத்தமாக இல்லை பொதுவாக. ஆனால் குழந்தையை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் சந்திரனுடைய அதியோக பார்வை அதற்கு விதிவிலக்கு. இந்த இடத்துல தான் நம்ம முக்கியமான ஒரு ஜோதிட பலன் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த இடத்துல நீட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு கெட்டு போயிட்டார், குரு நல்லா இருக்காரா இல்லையா, குழந்தையை கொடுக்குமா கொடுக்காதா, எப்போ கொடுப்பார், அதனோட தசாபுத்தியில் கொடுப்பார். தசாபுத்தியில் கொடுக்கறதுக்கு என்ன காரணம், ஏதாவது தொடர்பு, அந்த கிரகணமான நிலைக்கு ஒரு விதிவிலக்கு. உச்ச வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறார். என்ன உச்சனாக இருந்தாலும் ராகுவுடன் இருட்டுக்குள் கிரகணமாகும் பொழுது முழுவதுமாக தன்னுடைய காரகத்துவத்தை அந்த ஒரு கிரகம் இழக்கும். அப்படி கிரகம் இறக்கும் நிலையில் அந்த கிரகம் தன்னுடைய காரகத்தை இழக்கும் நிலையில் மறுபடியும் அது செய்யுமா செய்யாதாங்கிறதான் அந்த இடத்துல பலன் எடுக்கணும். அதுக்கு பலன் எடுக்கிறதுக்கு ஏதாவது விதி விலக்கு இருக்கிறதா, விதியை விட விதி விலக்கு தான் நம்ம வந்து அந்த இடத்துல பயன்படுத்தி ஆகணும். விதி விலக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த இடத்துல பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் சந்திரனின் அதியோக பார்வை ராகுவுடன் கிரகணமான குருவுக்கு ஒரு விதி விலக்காகி இந்த ஜாதகரை தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே நகர்த்தி அங்கே தன்னுடைய புத்தியில் குழந்தையை கொடுத்திருக்கிறது, கொடுக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோன்னே அப்படி தான் நம்ம பார்க்கணும். எடுத்தோன்னே பார்த்துட்டு இது கெட்டு போயிருக்குது, இப்படி இருக்குது, இது இருக்காது. முதல்ல சொல்கிறது ஜகஜந்தான். புதுவின், அதாவது ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்கிறோம்னா புதனோட வலுவு, சந்திரனோட வலுவு. புதன் தனித்த புதன் இல்லை ஒரு குருவினுடைய பார்வையோ இருந்து சந்திரன் பௌர்ணமியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறோ அந்த அளவுக்கு ஒரு ஜோதிடத்தை கணிக்கக்கூடிய திறன் ஒருத்தருக்கு வரும். அப்படி இருக்க நிலையில் ஒரு தெளிவாக ஒரு குரு லேட்டாகுது, குழந்தையை கொடுக்க லேட்டாகுதுன்னா என்ன காரணம் அப்படின்னு நம்ம போகும்போது முக்கியமான காரணம் தான். ஒன்று, குரு கெட்டு போயிருக்கணும். கெட்டுப்போன குரு மறுபடியும் வந்து எப்படி விதிவிலக்காக அவர் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரா இல்லையா, எப்போ கொடுக்கும், தன்னுடைய தசாபுத்திகளில் கொடுக்கும், அது எப்போ வருது, அப்போ அந்த சந்திர அதியோக ஒரு விதிவிலக்கு வேலை செய்யும். அப்படிங்கிற நிலையில தான் இந்த குரு ராகுவுடன் இணைந்த குரு கிரகணம், அந்த கிரகண தோஷம் விலகுவதற்கு சந்திரனுடைய அதியோக பார்வை ஒரு முக்கியமான விதிவிலக்கு. இந்த மாதிரி இடத்துல கரெக்டாக கணிச்சிட்டோம்னா இந்த குரு புத்தியில் உனக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லிடலாம். அப்போது இது ஒரு ஒரிஜினல் ஜாதகம் தான், ஒரு சில காரணங்களாக டேட்டா பத்து போடல. அப்போது ஒரு குழந்தைய எப்போ கொடுக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த மாதிரி ஒரு மைனூட்டான விஷயந்தான். மேலோட்டமாக பார்க்குறதுக்கு கிரகம் கெட்டு போயிருக்கலாம், கிரகனோட தசாபுத்திகள் வராமல் இருக்கலாம். அப்படி தசாபுத்திகள் வரும் பொழுது குழந்தையை கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது அந்த கிரகம் ஏதாவது விதிவிலக்கை பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம கணிச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு குழந்தையை குரு கெட்டு போயிருந்தாலும் கிரகணமாயிருந்தாலும் குழந்தையை கொடுக்கக்கூடிய அந்த அந்த இழந்த தன்னுடைய காரகத்துவத்தை எப்படி பெறுகிறது, பெறுகிற நிலை என்ன, எந்த வகையில் பெறுகிறது, அதுதான் சொல்லிட்டோம். சந்திரனுடைய அதிகோர பார்வை இந்த குருவுக்கு ஒரு விதி விலக்கு. குருவினுடைய புத்தியில் குழந்தையை அந்த கிரகம் கொடுத்து விடும். இப்படி தான் நம்ம ஒரு கிரகணம், ஒரு கிரகணம் ஆயிருந்தாலும் ஒரு கிரகம் அதனுடைய உயிர் காரகத்துவத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மெயின் ஒரு குழந்தைக்கு காரணம் காமத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். அந்த காமத்திலிருந்து உருவாகிறது தான் குரு கொடுக்கக்கூடிய குழந்தை. இந்த ஜென்மத்தில் நம்ம எதுக்காக பிறக்கிறோம்? தன்னுடைய சந்ததியில் இந்த பூமியில் நமக்கு அப்புறம் விட்டுட்டு போகிறதுக்கு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பூமி மனிதர்களை படைத்திருக்கிறது. அப்போது இரண்டு கிரகங்களும் முக்கியம். குழந்தையை கொடுப்பது குரு, குழந்தையை அந்த உருவாவதற்கு காரணம் சுக்கிரன். ரெண்டும் நல்லா இருந்ததுன்னா ஒருத்தருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துடும். எந்த கிரகம் கெட்டு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு எப்போ கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு சில விதி விலக்குகளை தெரிந்து கொண்டு நம்ம வந்து நம்ம ஜாதகத்தை நம்ம பார்த்தோம்னாவே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். எனிவே, thanks for வாட்சிங்.